நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் rock star Mano forty round நடக்குது. இதற்கு பாடகர் உன்னிமேனன், மால்குடி சுபா, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி Meghna, அக்ஷரா குட்டி, ஸ்ரீனிதா மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Manoவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி என்னதான் நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இதுல மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க சில திறமையான போட்டியாளர்கள் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனியா போட்டியாளர்களை டேஞ்சர் ஜோனுக்குன்னு அனுப்பாம இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின ஐந்து போட்டியாளர்களை தவிர இதுல இருக்க மீதி ஒன்பது போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vikram, Gana Settu, Srinidhi, Thanseera, Shruti, Lincy Diana மற்றும் srinidhi ஸ்ரீ பிரகாஷ் இவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோனுக்காக கன்சிடர் செய்யப்பட்டாங்க. ஆனா இதுல இருக்க போட்டியாளர்கள் யாருமே மேடைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம பாடகர் Mano அவர்கள் மேடைக்கு வந்து இந்த வாரம் இதுல இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே எனக்காக தான் ரொம்பவே ஸ்பெஷலா என்னுடைய பாடல்களை எடுத்து பாடியிருக்காங்க, இதற்கு காரணமா இந்த வாரம் யாருமே எலிமினேட் பண்ண வேணாம் என்று ஜட்ஜஸ் உடைய பெர்மிஷனோட அறிவிச்சிட்டாரு. இப்படி இந்த வாரமும் நோ Elimination ரொம்ப பெரிய அதிசயம் நடந்ததுனால இதுல இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரம் கொஞ்சம் கம்மியா பெர்ஃபார்ம் பண்ண எல்லா திறமையான போட்டியாளர்களுமே அடுத்த வாரம் அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க பதினான்கு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.